இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலவிதமான ஆடைகள் அணிந்திருக்கிறார்கள் என்று நீங்கள் ஹதீஸில் பார்க்குறீங்க. அந்த ஆடையெல்லாம் வந்து சுன்னத்து, ரசூலுல்லாஹ் அதை அணிஞ்சதுனால நம்மளும் அணியணும் என்கிற மாதிரியான ஒரு எண்ணம் வந்து அதிகமான மக்கள் இருக்குது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பொருளை விரும்பி சாப்பிட்டாங்கன்னு வைங்க, அதை சாப்பிட்ற சுன்னத்துன்னு விளங்கிக்கிடுவாங்க. ரசூலுல்லாஹ் வந்து சுரக்காய் விரும்பி சாப்பிடுவாங்க. உடனே அந்த ஹதீஸை பார்த்த உடனே சுரக்காய் சாப்பிடுறது சுன்னத்து, நம்மளும் அதை சாப்பிடணும், இப்படி இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை அதிகமான மக்கள்கிட்ட இருக்க. ஆடையாக இருந்தாலும் சரி, அணிகலன்களாக இருந்தாலும் சரி, பயன்படுத்தின பொருளை ரசூலுல்லாஹ் வெள்ளி மோதிரம் போட்டாங்கன்னா வெள்ளி மோதிரம் போடுறது சுன்னத்து, இப்படி சொல்லக்கூடியவர்கள் சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறார்கள். அதனால இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தலப்பா கட்டினாங்கன்னு வருது. தலப்பா கட்டின சுன்னத்து, மார்க் அறிஞர் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ் தலப்பா கட்டி இப்போ கட்டியிருக்கல, ஆனால் தலப்பாய் கட்டியிருக்கிறார்கள். தலப்பா கட்டின ஹதீஸை வச்சு என்ன செய்வாங்க, தலப்பாய் கட்டுவது சுன்னத்து, அது மார்க்கத்தில் ஒரு நன்மை கிடைக்கும், அப்படி எல்லாம் விளங்கி இருக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்குறோம். அதனால இதுக்கு ஒரு பொதுவான ஒரு இஸ்லாத்தில் ஒரு விதி இருக்குது. அந்த விதியை நீங்கள் தெளிவாக விளங்கிட்டீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் எப்படி புரிஞ்சிக்கிறதுங்கிற ஒரு எளிதாயிரும். என்ன விதி என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய செயல்களை வந்து ரெண்டு வகையாக இஸ்லாம் வந்து பிரிக்குது. நபி என்கிற முறையில் அவங்க செஞ்சது, நபி என்று இல்லாமல் மனிதராக அவங்க செஞ்சது. நபிங்கிற முறையில் செஞ்சதெல்லாம் வஹியில் வரக்கூடியது. அல்லாட்டிருந்து வஹி வந்து வழிகாட்டுதல் வந்து செஞ்சாங்கன்னு சொன்னால் அது நபி என்ற முறையில் செஞ்சார்கள் அர்த்தம். நபிங்கிற முறை இல்லாமல் ஊர் வழக்கப்படி சிலர் செஞ்சுருப்பாங்க. அதை வித்தியாசப்படுத்தி நம்ம என்ன செய்யணும், அறிஞ்சிடணும். ஊர் வழக்கப்படி செஞ்ச எந்த ஒன்றும் மார்க்கத்தில் சேராது. இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஹியில் இப்போ தொழுவாங்க, தொழுகையெல்லாம் இதில் உள்ளது, வஹியில் உள்ளது. அப்போ தொழுகை செஞ்சாங்கன்னா அது அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணணும். அவங்க வந்து ஒட்டகத்தில் ஏறி போனாங்க, அது வஹியில் உள்ளதா? அது வஹி இல்லை. இறை தூதருங்கிற முறையில் ஒட்டகத்தில் போனாங்க இல்லை. ஏன்னா இறை தூதர் ஆகுறதுக்கு முன்னாடி போனாங்க, 40 வயசுக்கு முன்னாடி ஒட்டகத்தில் போயிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் போல எதிரிகள் தான் போனான். அது வந்து அந்த ஊர் வழக்கம்ங்கிறத எப்படி பிரித்து பார்க்கணும், இவங்க நபியானதுக்கு பிறகு தான் இதை செஞ்சாங்களா, அதுக்கு முந்தையும் செஞ்சாங்களா, இவங்க செஞ்ச மாதிரி வேறு மக்களும் செஞ்சாங்களா, இவங்க மட்டும் தான் செஞ்சாங்களா, இதை வச்சு நம்ம என்ன விளங்கிக்கலாம்னு கேட்டால், இது நபிங்கிற முறையில் செஞ்சது இல்லை. அவங்க நபியை ஆவாட்டாலும் ஒட்டகத்தில் தானே போயிருப்பாங்க. நபியை நியமிக்கப்படலைன்னு வைங்க, கோதுமை ரொட்டி தான் சாப்பிடுவாங்க. ஏன் அதான் அங்கே கிடைக்கும். அந்த ஊரில் என்ன வழக்கமோ கோதுமை ரொட்டி ரசூலுல்லாஹ் சாப்பிட்டு இருக்கிறார்கள், அதனால கோதுமை ரொட்டி சாப்பிட்ற சொன்னது சொல்லக்கூடாது. கோதுமை ரொட்டி சாப்பிட்ட காரணம் வந்து அதான் அங்கே கிடைச்சதுனால. இப்போ நம்ம காலத்தில் இங்கே எந்த பிரியாணி கூட சாப்பிட்ருப்பாங்க, நம்ம இருக்கிற பகுதியில் அவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் நம்ம சாப்பிட்ற உணவு அவங்க சாப்பிட்ருப்பாங்க. அப்போ உணவு சாப்பிடுவதை வந்து வகையில் வந்து இதை சாப்பிடுங்க இது நல்லது என்று அல்லாஹ் சொல்லி அவங்க செஞ்சாங்கன்றா தான் அது மார்க்கமாகும். அப்படி இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க விருப்பத்தின் அடிப்படையில், தனிப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில் ஒரு ஆடையவோ ஒரு உணவையோ ஒரு பொருளையோ விரும்பியிருந்தார்கள் என்று சொன்னால் அதுக்கு மார்க்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது. அது அனுமதிக்கப்பட்டது என்கிற அளவில் மட்டும்தான் அது வரமே தவிர அதை சுன்னத்து என்று சொல்வதோ அதனால் நன்மை கிடைக்கும் என்று சொல்வதோ இஸ்லாத்தில் கிடையாது.